பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து சமூக வலைதளங்களில் தரக்குறைவாக விமர்சித்திருந்த கருத்தை நடிகரும் பாஜக பிரமுகருமான எஸ்.வி. சேகர் தனது முகநூல் பக்கத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியிட்டார். இதையடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் சென்னை மத்திய குற்றப்பிரிவின் சைபர் கிரைம் பிரிவினர் இந்திய தண்டனை சட்டம் மற்றும் பெண்கள் மீதான கொடுமைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பான வழக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள MP, MLAக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் நடிகர் எஸ்.வி. சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 15,000 அபராதம் விதித்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியது. மேலும் தீர்ப்பு விதிக்கப்பட்ட பின் அபராத தொகையை செலுத்தியதோடு தீர்ப்பினை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இருப்பதாகவும் அதனால் அந்த தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் என எஸ்.வி. சேகர் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடிகர் எஸ்.வி. சேகர் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பி. வேல்முருகன் முன்பு விசாரணை நடைபெற்று வந்தது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவு பெற்ற பிறகு வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று வெளியாகியுள்ளது. அதில் பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து பேஸ்புக்கில் சர்ச்சைக்குரிய கருத்து பதிவிட்ட வழக்கில் எஸ்.வி. சேகருக்கு விதிக்கப்பட்ட ஒரு மாத கால சிறை தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மேல்முறையீடு செய்ய அனுமதி அளித்த உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் சிறை தண்டனையை 3 மாதங்களுக்கு நிறுத்தி வைத்தும் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐரோப்பிய யூனியன் பெரியார் அம்பேத்கர் கூட்டமைப்பு சார்பில் நடத்தப்பட்ட ஒரு காணொலி கருத்தரங்கில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் மனுஸ்மிருதியில் பெண்கள் குறித்து தெரிவிக்கப்பட்டிருப்பதை மேற்கோள் காட்டி பேசியிருந்தார். திருமாவளவனின் அந்த பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடத்தப்பட்டன. பெண்களை திருமாவளவன் இழிவுபடுத்தி விட்டதாக பாஜக இந்து அமைப்புகள் கண்டன போராட்டம் நடத்தின. காவல் ஆணையரிடம் புகார் அளிக்கப்பட்டது. திருமாவளவன் மீது வழக்கும் தொடரப்பட்டது. சர்வதேச கருத்தரங்கில் பேசிய விசிக தலைவர் திருமாவளவன் இந்துக்களுக்கு எதிரான கருத்துக்களை கூறியதாகவும் அமைதியை சீர்குலைக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டி திருமாவளவனுக்கு எதிராக மதுரையை சேர்ந்த வேதா என்பவர் சென்னை ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கின் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் மனுஸ்மிருதி புத்தகத்தில் இருந்ததையே தான் பேசியதாகவும் மனுஸ்மிருதியில் பெண்கள் எவ்வாறு சித்தரிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறித்தே பேசியதாகவும் உள்நோக்கத்துடன் எந்த ஒரு வார்த்தையும் தாமாக தெரிவிக்கவில்லை என்றும் திருமாவளவன் ஐகோர்ட்டில் விளக்கம் கொடுத்திருந்தார். இதனை ஏற்ற சென்னை உயர்நீதிமன்றம் திருமாவளவனுக்கு எதிரான வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது.
குற்றச்சாட்டுகளுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை என கூறி திருமாவளவன் இந்துக்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு பேசியதாக தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அவ்வப்போது நடந்துள்ள சூழலில் அவர்களுக்கான பாதுகாப்பை வலியுறுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. இது தொடர்பாக தமிழக அரசுக்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வல்லுறவு சம்பவத்தில் அதில் தொடர்புடைய குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த குற்ற செயல் பெரிதும் அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது. எனவே பள்ளி, கல்லூரிகள், விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகம் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட நபரை தாண்டி வேறு சிலர் ஈடுபட்டிருக்க கூடும் என்ற சந்தேகம் நிலவுகிறது. ஆகவே அரசு, குறிப்பாக காவல்துறை நேர்மையான முறையில் புலன் விசாரணை நடத்தி குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி கைது செய்யப்பட்ட நபருக்கு பிணை வழங்கக்கூடாது என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.